முத்திரை வகுப்புக்கு, தொடர் முத்திரை வகுப்புக்கு வர்றதுக்கு எங்களுக்கு வீட்டுல இருந்தே பண்ணிட்டு வரலாமான்னு முதல் நாள் கூட நீங்க வரலாம் குழந்தைங்களா. அதுக்கு தேதியெல்லாம் நான் குறிச்சு கொடுத்துருக்கேன். இப்ப நிலவுல இல்லை எனக்கு, நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. தேதியெல்லாம் நான் குறிச்சு கொடுத்துருக்குறேன். அந்த குறிச்சு கொடுத்த தேதிக்கு உங்களால் வர முடிந்ததுன்னா கரெக்டா அந்த நேரத்துக்கு வாங்க. இல்லம்மா நான் உங்க கூட நேரடி வகுப்புல கலந்துக்கணும், கட்டாயம் கலந்துக்கலாங்கன்னு நான் அதுக்கும் தடை சொல்லல. ஆனால் உங்களுக்கான முத்திரையை நீங்க தான் தேர்வு செய்யணும். 8 மணி நேரம் பயிற்சி பண்ணணும். இது சாதாரண விஷயம் அல்ல. வந்த உடனே ஜீபூம்பா பெற்று நான் உடனே வந்து இவரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் தொட்ட உடனேமே விவேகானந்தர், ஒண்ணு நான் ராமகிருஷ்ண பரமஹம்சரா இருக்கணும், அல்லது நீங்க விவேகானந்தரா இருக்கணும். 2 பேருமே அப்படி இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன், தெரியல. ஆனால் நமக்கு வந்து ஒரு இப்போ என்ன நினைக்கிறேன்னா அப்படின்னா, நமக்கு ஒரு வந்து ஆஃபர் சேல் போட்டிருக்கான் இறைவன் வந்து. ஏன்னா கலியுகத்துல யாருனாலும் தவம் பண்ணலாம் அப்படின்னு எங்கே ராமருக்கே வந்து வான் ஒலி அசரீரி சொல்லியிருக்கு. கலியுகத்துல யாருனாலும் யோகம் பண்ணலாம், யாருனாலும் தியானம் பண்ணலாம், யாருனாலும் தவம் பண்ணலாம். கலியுகத்துல ஓங்காரத்தை யாருனாலும் உச்சரிக்கலாம், ஓங்காரத்தினுடைய விளக்கத்தை யாருனாலும் சொல்லலாம். அது மாதிரி திரேதாயுகத்திலேயே இல்ல துவாபர யுகத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நமக்கு ஒரு ஆஃபர் சேல்னு இதை வச்சுக்கலாம் குழந்தைங்களா. ஆனால் நாம் அடைய வேண்டிய இலக்கு என்ன அப்படின்னா, அதனுடைய பெருந்தன்மை என்ன, அதனுடைய பரப்பளவு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்கு தான் நான் 8 மணி நேர பயிற்சி. அது உங்களுக்கான பயிற்சியில உங்களுக்கு எங்கே மனம் ஒன்றுகின்றது, எந்த பயிற்சியில நீங்க மனதை வந்து நிலைநிறுத்துறீங்க. நான் உங்ககிட்ட இருந்து எந்த விதமான நோக்கத்தையும் நான் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது எனக்கு இலக்கு அல்ல குழந்தைங்களா. நீங்க உங்களை கொண்டு உங்களுக்காக வேண்டிய நீங்க தேர்வு பண்ணிக்கிட்டீங்க. உங்களுக்கு கிடைத்தற்கரிய ஒரு மானுடம் கிடைச்சிருக்கு. வாய்த்தது நம் தமக்கு ஈதொரு பிறவி, இதை மதித்திடுமேன் என்று. நமக்கு இந்த பிறவியை நம்ம மதிக்கிறதுக்கு நாம வந்து வேற கதை, கேள்வி, அது இது இதனால் வரைக்கும் பேசி பேசியே கெட்டு போனோம். டிவி பார்த்து பார்த்தே கெட்டு போனோம். புறம் பேசி பேசியே கெட்டு போனோம். சாப்பிட்டு சாப்பிட்டே கெட்டு போனோம். எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல்ல வந்து அதுக்கப்புறம் வந்து இதுல உயரிய அனுபவத்தை பெறுவதற்காக வேண்டி எனக்கு 8 குத்துக்கு இளையவா, 5-6 வயசுக்கு சின்ன பொண்ணு, அவ மாதத்துக்கு 2 ஏகாதசி வர்றதம் என்ன, அதென்ன இதென்ன, ஜஸ்டிக்கு 6 நாள் இன்னைக்கு காலையில நல்லா பச்சரிசி சோறு பொங்கி புளிக்குழம்பு வச்சு நல்லா வெட்டிட்டேன் குழந்தைங்களா. மிச்சம் பண்ணி சாயங்காலம் 4 மணிக்கு அதே புளிக்குழம்பு வச்சு அதை வெட்டி வந்திருக்கேன். இன்னைக்கு நிர்ஜல ஏகாதசி. ஏன் ஏகாதசி இப்படிதான் இருக்கு? நான் உங்களுக்கு புலன் அடக்கத்தை பத்தி பேசுறேன். அது வேற நகைப்புக்குரியதோ அப்படின்னு கூட நினைச்சுக்குவேன்.
இருந்தாலும் என்னையும் நீங்க நம்புறீங்க, நானும் உங்களை நம்புறேன். இப்படிதான் இருக்கு நம்ம போக்கும் வரவும். சரி குழந்தைங்களா, எது எப்படி இருந்தாலும் நீங்க அடையக்கூடிய இலக்கினுடைய தன்மையை புரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டிதான் நான் சொல்றேன். நீங்க வீட்டுல இருந்தே வரலாம் குழந்தைங்களா, நல்லா வரலாம் வீட்டுல இருந்தே. அப்ப அம்மா நாங்க வரக்கூடாதா அப்படின்னு அதுக்குன்னு ஒரு 10 பேர் மெசேஜ் போட்டிருக்கீங்க. நான் என்ன சொன்னேன் நேற்றுக்கு உங்களுக்கு தெளிவா சொன்னேன் குழந்தைங்களா, நீங்க வீட்டுல இருந்து பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க வீட்டுல இருந்து பண்ணிக்கோங்க. இங்க வந்துதான் பண்ணணும்னா 21 நாள் இங்க வந்து இருக்கலாம். உங்களுடைய வாசி நிலை என்ன, உங்களுடைய முத்திரை நிலை என்ன, உங்களுடைய மூச்சு எங்கே பயணிக்கிறது, எதை அடைவதற்கான உங்க நோக்கம், ஒவ்வொரு ஆதார ஆற்றலிலும் வாயு நிக்குமா? கட்டாயம் நிக்காது கண்ணு. அது புறப்படுற நேரத்துல போய்கிட்டே இருக்கும் அப்படியே டக்குன்னு. ஆனா இப்படியெல்லாம் மூலாதாரம் சிங்க முகமாக உங்களை திரும்பி பார்க்க வைக்கும். அப்படியே ராஜ நடையில அது போயிட்டு சிங்க முகமானா அப்படி ஒரு லைட்டா அப்படி திரும்பி பார்த்து யார் பக்கத்துல வர, அது பேர் சிங்கமுக பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜசிம்மம் போயிட்டு இருக்குது. அது வந்து ஒரு ராஜசிம்மம் அப்படியே போயிட்டே இருக்கும் குழந்தைங்களா. அது வந்து ஒரு சிங்க முகமா பார்த்து, ஓ இது நான் கடந்து வந்த பாதை. இப்போ நீங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். மொட்டை மாடிக்கு உங்களை லிஃப்ட்ல கொண்டு போய் ஏத்திட்டாங்க. மொட்டை மாடிக்கு போன பிறகு கீழே பாக்குறீங்க, ஓ இது 14 மாடி கட்டடம், ஓ இது 20 மாடி கட்டடம். நான் ஒரு சொற்பொழிவு கேட்டேன் குழந்தைங்களா. அது எனக்கு இன்னைக்கு நினைச்சா கூட எனக்கு ஒரு சிரிப்பா வரும். அந்த சொற்பொழிவு என்னன்னு கேட்டீங்களா, அது யார் சொற்பொழிவுன்னு நான் வந்து எப்பவும் ஒரு செய்தி கேட்டேன்னா அதை நான் உங்களுக்கு சொல்லும் போது இன்னார்கிட்ட இருந்து நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்றது என்னுடைய வழக்கம். அதான் முறை. அத இது யாருடைய சொற்பொழிவிலே கேட்டேன். 14 மாடி கட்டடம், நம்ம LIC கட்டடம் இருக்குல்ல, அது மாதிரி இப்ப ஒரு இதுல 64 மாடி கட்டடம், 104 எல்லாம் ரெட்டை கோபுரங்கள்லாம் எவ்வளவு எவ்வளவு கட்டிட்டாங்க. ஆனா அந்த காலத்துல நம்ம நாட்டுல 14 மாடி கட்டடம், LIC கட்டடம், அது ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. மெனக்கெட்டு சென்னைக்கு போறவங்க எல்லாம் அதை போய் பார்த்துட்டு வர்றதுல ரொம்ப பெருசா நினைப்பாங்களாம். ஒரு பயணி அவர் வந்து LIC கட்டிடத்தை வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்திருக்காரு. வேற அவருக்கு நாகப்பட்டினம். இந்த கதையை நான் தனிமையில உட்கார்ந்துருக்கும் போது பலமுறை நினைச்சு நான் சிரிச்சிருக்கிறேன் குழந்தைங்களா. இப்ப சொல்லும் போது கூட எனக்கு சிரிப்பு வந்து. அண்ணே அவர் வந்து அந்த LIC கட்டடத்துக்கு முன்னால் வந்து நின்னாராம். அந்த ஆளு என்ன ஏ அண்ணாந்து பார்த்தாராம், என்னய்யா இவ்வளவு பெரிய கட்டடம்? ஆமாய்யா அவ்வளவு பெரிய கட்டடம், என்னய்யா செய்யணும்? அவங்க அந்த லிஃப்ட்ல எல்லாம் அது ஒரு இது மாதிரி டூரிசம் மாதிரி வச்சிருப்பாங்களோ என்னமோ தெரியல. அதெல்லாம் அவர் சொன்னது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் நினைவு இருக்கு, முழுசு நினைவு இல்லை. உடனே இந்த அப்போ அந்த வெள்ளைக்காரங்க அவங்க போகும்போது அந்த ஆங்கிலோ இந்தியன் லேடியோ அல்லது அந்த ஆங்கிலேய அம்மாவோ யாரோ ஒருத்தங்க இந்த சூட்டு கோட்டு அதெல்லாம் போட்டு கண்ணாடி தலையில வந்து இது தொப்பி அதெல்லாம் வச்சுட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு டக்கு டக்குன்னு நடந்து வந்துச்சான். அதுக்கு 10-70 வயசு கிட்டக்க இருக்குமா, ஆனா ரொம்ப கம்பீரமா நடந்து வந்துச்சான். இவருக்கு வந்து அந்த காலத்துல இந்த லேடிஸ் வந்து இப்படி இதெல்லாம் போட்டுக்கிறது அந்த காலத்துல ரொம்ப அபூர்வம் குழந்தைங்களா. இப்ப எல்லாரும் போட்டுக்கிறாங்க, எல்லாரும் அரைக்கால் போட்டுக்கிறாங்க, காக்கால் கூட போட்டுக்கிறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க. நானே பல முறை ஏர்போர்ட்ல பார்த்திருக்கேன், அங்க பார்த்திருக்கேன், இங்க பார்த்திருக்கேன். நானே பல முறை பல செய்திகள் பார்த்திருக்கிறேன். அதனால இப்போ லேட்டஸ்டா நான் 2010க்கு பிறகு நான் சொல்றேன், நானே நிறைய பார்த்திருக்கிறேன். நான் இது சொல்றது LIC கட்டடம், இது எந்த காலத்துல நான் நினைவு வச்சுக்கோங்க. அப்போ உடனே இவங்க இது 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 அற்புதமா, இது அதிசயமா அப்படின்னு அவர் கேட்டு ரொம்ப வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த லேடி என்ன எனக்கு தெரியாதியா அப்படின்னு சொன்ன உடனே அந்த லேடி அந்த லிப்ட்ல ஏறதுக்கு போயிட்டான். இவர் அதை பார்த்துக்கிட்டே இருந்தாராம். நம்மளும் ஏறி போனா இது என்ன நடக்கும், இங்கிருந்து மேல போகலாம், திரும்ப கீழே வரலாம் அப்படின்னு அந்த அந்த வெளிய காவல்காரன் அந்த ஆட்களை அனுப்புவாங்கல்ல சொன்னான். இங்கிருந்து நேர மேல போயிடலாம், அப்புறம் நேர கிளம்பு, அப்ப வந்தா என்ன நடக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன நடக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏன்ட்ட என்ன நடக்கும் என்ன நடக்கும்னா நீ பார்த்தாதான் தெரியும் அப்படின்னா. இவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். அந்த இந்த கும்பகோணம் பக்கத்துல ஒரு ஊர் சொன்னார் அவரு, அங்க பார்த்துக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப இளமையா ஒரு பொண்ணு, அதே சூட்டு கோட்டு அதே தொப்பி எல்லாம் வச்சுட்டு அதே கூலிங் கிளாஸ், அதுவும் ஒரு ஃபாரின் லேடி போல இருக்கு. இப்ப எங்க இருந்து 75 வயசுக்கு இறங்குனதும் ஃபாரின் லேடி, அங்க வந்தது ஒரு 20 வயசுல ஒரு ஃபாரின் லேடி, அவ இறங்கி வந்திருக்கா அதே கெட்டப்ல. என்ன நடந்துச்சு, நீ 75 வயசு பொண்ணு போனது எப்படி, நானும் அப்படி போனேன் அப்படி வந்துருவனா அப்படின்னு சொல்லி கேட்டார் அவர். அரங்கமே விழுந்து விழுந்து சிரிச்சது குழந்தைங்களை அந்த செய்தியை கேட்டு. நானும் கூட ரொம்ப இப்ப நினைச்சா கூட எனக்கு அதை நினைச்சா அப்படி ஒரு சிரிப்பு வருது. அவர் ரொம்ப அந்த நேரத்துல மேடை பேச்சுல இதெல்லாம் இலக்கிய சொற்பொழிவு நடக்கும்போது 8 மணிக்கு துவங்குவாங்க, 1 மணி 2 மணி வரைக்கும் செவ்வாய் இழுப்பாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு விட்டடிச்சாதான் மக்கள் தூங்காம இருப்பாங்க. இலக்கிய ரசனையோடு கேட்கறவங்கிறது ரொம்ப கொஞ்சம் பேர் தான். இந்த மாதிரி விட்டுக்காக வேண்டி வர்றவங்க தான் நிறைய பேர் வருவாங்க. அது மாதிரி என்ன அற்புதங்கள் இது வந்து இணையார் திருவடி என் தலைமையில், அது வியன்கங்கை பானால் மாடி கட்டிடமா குழந்தைங்களா, அது எல்லாத்தையும் தாண்டியது. அது மாதிரி நம்ம போனோம்னா உண்மையிலேயே அந்த அந்த ஆளு வியந்தா மாதிரி நாம் நம்மளுடைய எல்லாத்தையும் மாத்தி அமைச்சு வரக்கூடியது. அப்ப அப்படி வரக்கூடிய பயணத்துக்கு நீங்க போயிட்டு நீங்க வந்து இந்த கதை கேட்டு அந்த கதை கேட்டு அந்த கதை கேட்டு அந்த கதை கேட்டா காரியம் ஆகாது குழந்தைங்களா. அதுக்காக வேண்டி நான் வச்சிருக்கிறேன். நீங்க யார் வந்தானாலும் நான் உங்களை வராதீங்கன்னு ஒரு தாய் கட்டாயம் சொல்ல மாட்டேன் குழந்தைங்களா.
முதல் நாளைக்கு குரு பூர்ணிமாக்கு 2 தினங்களுக்கு முன்னால, அது என்னைக்கு நிறைவு நாள்னு வேற சொல்லியிருப்பேன். அன்னைக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு உயிருக்குமான மூச்சு எங்க போகுது அது போகுதுன்னு சொல்லுவேன். இங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு அந்த மூச்சை சீர் செய்து அவர்கள் எப்படி பயணிக்கணும் அப்படிங்கக்கூடியதை தொடர் வகுப்புல அவங்க 21 நாள் அங்க தங்கி இருக்கிறவங்களுக்கு நான் அதை செய்வேன். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சந்தேகமே வர வேண்டாம். இதை பொது வழியில போட்டுருங்க, நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க இதை கேட்டுக்கோங்க. மீண்டும் மீண்டும் வந்து அம்மா இதெல்லாம் என்ன, நாங்க எப்படி வரணும் எப்படி போகணும், இதை விட உங்களுக்கு நான் தெளிவா சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஏதேனும் சந்தேகம் இருந்தா கூட நீங்க என்கிட்ட அதுல பதிவு பண்ணுங்க. நான் இன்றைய வகுப்புல தெளிவு பண்ணிடுறேன். ஏன்னா நாள் இல்லை, நாளை நாளை மறுநாள் அப்படிங்கும்போது உங்களுக்கு 2 நாளையில பௌர்ணமி வேற வருது. அதுக்கப்புறம் 2 ஒரு நாளையில வகுப்பு துவக்கம் இருக்கு. வரக்கூடியவங்களுக்கும் டிக்கெட் போடக்கூடியவங்களுக்குமாக நீங்க நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க குழந்தைங்களா. எல்லாரும் கட்டாயம் இங்க வரணும் அப்படின்லாம் நான் சொல்லலை, அது இலக்கும் அல்ல. உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை நீங்க பாத்துக்கோங்க. முதல் நாள் வந்தானாலும் உடனே நீங்க இந்த மாதிரி இப்ப மேல 75 ஏறிட்டு 20 வந்தா மாதிரி வரணும் அப்படியெல்லாம் ஒரு மிரக்கல் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சுக்க வேண்டாம். பரவெளி அனுபவம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது மிகுந்த ஆழம் அழுத்தமுடையது. மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலை வரைக்கும் ஏகக்கூடிய ஒரு உடல் பயணம். அது கடந்து அம்மா வந்து சொல்றாங்க பாருங்க, உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் அந்த மாதிரி ஒரு அருள் அனுபவ நிலை குழந்தைங்களா. அதனால இடைச்சக்கரத்தினுடைய நிலையை காட்டக்கூடியது அது. அதனால நீங்க கொஞ்சம் குறிப்பு வச்சுக்கோங்க. ஓயாது சந்தேகம் கேட்காதீங்க. கொஞ்சம் கவனத்தை உள்முகமா திருப்பி இதுல வந்து நம்ம என்ன பெறப்போறோம், இதனுடைய நீள அகலம் என்ன, இதனுடைய பரப்பளவு என்ன, சிந்தை பரப்பளவை தெளிய வைப்பதற்கான மிக பவித்திரமான பயிற்சி முயற்சி அப்படிங்கிறது வரைக்கும் நீங்க தெளிவா வச்சுக்கோங்க. நான் உங்களுடைய உடற்கூறுக்கும் மனக்கூறுக்கும் தகுந்த மாதிரியான முத்திரைகளை நான் சொல்றேன். நீங்க உங்களுக்கு செல்ஃப் அனலைஸ் பண்ணி இன்றைக்கு என்கிட்ட 2 பெண்மணிகள் வந்து, அம்மா எனக்கான முத்திரையே உள்ளுணர்வு எனக்கு கூறியது, ஏதோ ஒரு 2 முத்திரை சொல்லியிருக்கிறாங்க குழந்தைங்களா. என் உள்ளுணர்வு சொல்லிச்சு அதே முத்திரையை நான் செய்யலாமா, வேற முத்திரை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுது. அந்த நேரத்துல என்னுடைய தொண்டை சக்கரத்துல ஏதோ ஒரு மாறுதல் தெரிஞ்சுது, நாவுல ஒரு ஊறல் தெரிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க நேர்ல வந்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த 2 பேருமே நேர்ல வந்திருந்தாங்க. வந்து நீண்ட நேரம் அதையே பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க திருவருள் வந்து நான் நிறைய முத்திரை வகுப்பு போயிருக்கிறேன், நான் நிறைய தலங்கள் எல்லாம் போயிருக்கேன், இதுதான் எனக்கு கடைசி தலம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த தலமா இருக்கட்டும், நான் வந்து நான் தான் காட்டி கொடுப்பேன்னு சொல்ல மாட்டேன் குழந்தைங்களா, யார்கிட்டக்கும் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு ஊறல் இருக்கணும், ஒரு தேடல் இருக்கணும். அந்த தேடல் தான் இணையார் திருவடி என் தலைமையில் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தறிந்தேன். அந்த மாதிரி அத்தனையும் நீங்க துறந்து ஒழியணும். அதுக்கப்புறம் வந்து அணையார் புனல் தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற புனையாளன், அம்பலத்தில் ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமல். இந்த பூவல்லிங்கிறது காமம் தடைப்பட்ட இடம், அதுக்குத்தான் பேரு பூவல்லி கொய்தல் அப்படின்னு புஸ்தகங்கள்ல நான் ரொம்ப விரிவாக்கமா போட்டிருக்கேன். இந்த திருப்பூவல்லி பற்றி மிக விரிவாக்கமா வந்து திருவாசகம் காட்டும் ஓர் யோக விளக்கம் அப்படிங்கக்கூடிய புத்தகத்துல நான் விரிவாக்கமா போட்டிருக்கிறேன் குழந்தைங்களா. அதனால நீங்க இதையெல்லாம் தெரிந்து தெளிந்து நீங்க வகுப்புக்கு வரலாம். உடனே மிரக்கல் நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் உங்களுடைய பயிற்சி முயற்சிக்கு இறைவன் அருள் கொடுப்பான். என் கையில ஒண்ணும் இல்லை குழந்தைங்களா. உங்களுக்கு ஒரு தேடல் இல்லாம நான் உங்களை போய் அப்படி பிடிச்சி இழுத்துட்டு வர முடியாது. அதனால இது எல்லாத்தையும் நீங்க மனதுல வச்சுக்கிட்டு நீங்க செய்யுங்க. அப்புறம் வந்து இது சம்பந்தமானது இருந்ததுன்னா நான் வந்து இந்த கடையை கட்டுறதுக்கு முன்னால நீங்க ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்கிட்ட கேட்டுருங்க, நான் வந்து உங்களுக்கு அதை சொல்லிடுறேன். இறைவன் வந்து இன்னொரு இது சொல்றாரு, தேவானவா பாடி தெள்ளேனம் கொட்டோமோ அப்படி. நாம எல்லாரும் தேவானவா, நமக்கு திருத்தெள்ளேனத்துல ஒரு பாடல் சொல்றார். நம்ம எல்லாரும் தெய்வத்தன்மை நாம் அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நீங்களும் தெய்வத்தன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த பாடத்தை நான் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன். திருவருள் உங்க கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் நிற்க நான் பிரார்த்தனை பண்றேன். இப்ப நாம வந்து இவ அவ பேர் என்ன, சுரசை வந்து இவரை போய் மயக்கிறா. அதனுடைய பகுதியை உங்களுக்கு டெக்ஸ்டா சொல்லிட்டேன். இப்ப நான் வந்து ஒரு 10 பாடல் இருக்கு, அந்த பாடல் சொல்லி வேகமா நான் உங்களுக்கு பொருளையும் சொல்லிடுறேன். இது வரைக்கும் நீங்க பொது வெளியில விட்டுருங்க ஐயா, இதுக்கு இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இன்னல் எய்திய அவுணர்கள் சிறுமையும் இமையோர் மன்னன் ஆதியர் பெருமையும் வான நாட்டு உறைவோர் நன்னலம் தொலைத்து அசுரரால் மெலிந்திட நந்தி சொன்ன வாய்மையும் கருதினன் புகரனும் தோயன். இப்ப சுக்கிராச்சாரியார் வந்து இந்த மாயையை வந்து நான் உங்களுக்கு ரொம்ப அழகு ஆற்றல் பொருந்திய பெண்ணாக ஆக்கி அவளை கசியப்ப முனிவரை மயக்கிறதுக்கு நான் அனுப்புறேன் அப்படின்னு அசுரேந்திரன்கிட்ட சொல்லிட்டான். எதுக்காக வேண்டி அனுப்புறேன்னு சொன்னான்னா, நான் பாதிக்கப்பட்டவன், அதனால நான் அவங்கள வஞ்சனை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னான். சுருதி இன்னன மேல் வரும் தன்மையும் கண்டு குருவி தோயும் வேல் அவுணர்கோன் பயந்த கோல் தொடியை வருதி என்று போய் வரம் வரு பேரர்கள் வழங்கி ஒரு தூரம் தனை கேளென தேசிகன் உரைப்பான். அங்க வாத்தங்க, நான் உனக்கு தேசிகன்னா ஞானாசிரியன் அப்படின்னு பேரு. இதுல இந்த கதையை கூட நம்ம கொஞ்சம் வாழ்வியல் கோட்பாடு என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மிக சுலபமா இருக்கும் குழந்தைங்களா. இதை கூட நான் நாளைக்கு உங்களுக்கு பாடமா எடுக்கிறேன். இதுல வாழ்வியல் கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா, முழுமையாக, அதாவது இவர் பீஷ்மாச்சாரியார் வந்து 3 பெண்களை காசிராஜனுடைய நான் மகாபாரதத்துல விரிவா சொல்றேன், ரொம்ப ஷார்ட்டா சொல்லிடுறேன் இன்னைக்கு வாழ்வியல் கோட்பாடுங்கிறதுக்காண்டி சொல்றேன். பீஷ்மாச்சாரியார் நான் வந்து என்னுடைய தந்தையினுடைய இன்பத்திற்காக வேண்டி என் இன்பத்தை நான் திறந்துடுறேன், என் உடல் தேவையை நான் திறந்துடுறேன் என் தந்தைக்காக வேண்டின்னு சொல்லி அவர் வந்து நான் பிரம்மச்சரியமா இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அவர் அதிலே இருந்திருக்கலாம். அவருக்கு தம்பியர் 2 பேர் பிறக்கிறாங்க. சந்தனு மகாராஜாவுக்கு 2 பையங்க பிறக்கிறாங்க. அந்த 2 பையங்களும் வந்து ஒருத்தன் ரொம்ப மெலிந்த தேகமுடையவன், அவனுக்கு யாரும் பொண்ணும் கொடுக்கல. காசிராஜன் வந்து சுயமரம் நடத்துறான். இவன் நோயாளிக்கு வந்து பொண்ணுங்க கேட்பான், பீஷ்மர் வந்து தூக்கிட்டு போயிடுவாரு அப்படின்னு இவங்களுக்கு அவன் அழைப்பே அனுப்பல. காசிராஜன் அழைப்பே அனுப்பல. எல்லாரும் காசிராஜனுக்கு 3 பெண் இருக்கு, அவன் கல்யாணம் நடத்த போறான் அப்படின்னு பீஷ்மாச்சாரியார் இவர் நேர போறாரு. அப்போ நீங்க கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்க இல்ல என் தம்பிக்காண்டி நீங்க எப்படி வரலாம் அப்படிங்கிறாங்க. இவர் அந்த வேல் அதெல்லாம் இவருடைய ஆயுதங்களை ஊனமும் தம்பிக்காண்டி நீங்க எப்படி, யாருமே அமைதியாயிட்டாங்க. உடனே காசிராஜனுடைய 3 பிள்ளைங்களையும் தூக்கிட்டு அவன் வாரான். ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். ஒரு பொண்ணு சொல்றேன், நான் வந்து வேறொரு தேசத்து ராஜாவை நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவன் அங்கேயே இறக்கி விட்டு நீ போயிட்டு வா தங்கம் அப்படின்னு அனுப்பிடுறான். அவன் அங்கிருந்து இங்க வரா. அவன் சொல்லிட்டான், இன்னொருத்தன் பறிச்சுட்டு போன கனியை நான் எடுக்க மாட்டேன் குழந்தை, நீ அவங்கிட்டே போன்ட்டான். இவ அங்கிருந்து இங்க வரா, என்னுடைய வாழ்க்கை வம்பா போச்சு, நீ வந்து எங்களுக்கு வந்து ஒரு கருணை பண்ணு, நீ தான் என் வாழ்க்கையை கெடுத்த ராஜன், அவன் ஏத்துக்கல, என் காதலன், நீ ஏத்துக்கோ. நான் பிரம்மச்சரி வச்சிருக்கேன், நீ பிரம்மச்சரி வச்சிருக்கல, நீ எதுக்கு பொண்ணை எடுக்க வந்த, உன் பிரம்மச்சரியத்துக்கு பொம்பளை பிள்ளைய தூக்கிட்டு வர்றது பாவம் தானே அப்படின்னு சொல்லி அவன் சண்டை போடுதான். இவன் கேட்கல. அவன் என்ன பண்றான், நேரா அவங்க குருநாதர்கிட்ட போய் கேட்கிறான், பரசுராமர்கிட்ட போய் கேட்கிறான். பரசுராமர் வந்து சொல்றாரு, அதுக்கு இவர் கேட்கல. சரி போனா போதுன்னு குமரக்கடவுளை நினைத்து, மகாபாரதம் அப்படிதான் சொல்லுது, குமரக்கடவுளை நினைத்து இவ தவம் பண்றான். குமரன் இவளுக்கு ஒரு வேலும் ஒரு பூவும் கொடுக்குறான். கொடுத்து இந்த இந்த இதை கொண்டு யார் வீட்டு மாடியில போடுறியோ அவன் அவன் வீட்டுல ஒரு உள்ள ஆளால பீஷ்மர் வந்து சாவாருன்று. பீஷ்மருக்கு பயந்து அந்த பொண்ணு கொண்டாந்து தவம் பண்ணியிருக்கான். முருகனே தோன்றியிருக்கான். முருகன்ட்ட என்ன கேட்கணும்? நீ வேணும்பான்னு கேட்கலாம், ஞானம் வேணும்பான்னு கேட்கலாம். எனக்கு ஒரு கல்யாணம் தொலைஞ்சு போச்சுக்கன்னு எனக்கு வேற ஒரு கல்யாணம் முடிச்சு கொடு, வேற ஒரு மாப்பிள்ளை தேடி கொடுன்னு கேட்கலாம். ஏன்னா இவ அவனையே நினைச்சுக்கிட்டு இருந்தான்னா பீஷ்மரை கட்டிக்கோன்னு சொல்லியிருக்க மாட்டான். பீஷ்மரை கட்டிக்கோன்னு சொல்ல, அப்ப தனக்கு ஒரு வாழ்வு வேணும்னு தான் தெரியுது பெண்ணுக்கு. அப்ப அப்படிதான் நம்ம கேட்டிருக்கணும்.
மனித மனதினுடைய விசித்திரத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் குழந்தைங்களா. இப்ப நீங்க வந்து தவ வாழ்வு வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது எல்லாத்தையும் வாழ்ந்து அனுபவிச்சிட்டீங்க. நம்மளுடைய சனாதன தர்மம் என்ன சொல்லுது? நீ உனக்கு வந்து பால பருவம்னு ஒரு பருவம் இருக்குப்பா, அதுக்கப்புறம் வந்து யவ்வன பருவம்னு ஒரு பருவம் இருக்கு. பால பருவத்துல பிரம்மச்சரியத்தை, நைஷ்டீக பிரம்மச்சரியத்தை அனுசரிச்சு யவ்வன பருவத்தில் முறையான இல்லறம் துவங்கி அப்புறம் கொஞ்சம் மத்தியம இதுல இல்லறத்தை விட்டு நீங்கி வீட்டுக்குள்ளே இருந்து இல்லறத்தை விட்டு நீங்கி வானப்பிரஸ்த ஆசிரமம்னு இதுக்கு பேரு. முதல்ல வந்து பிரம்மச்சரிய ஆசிரமம், கிரகஸ்தர ஆசிரமம், வானப்பிரஸ்தம். இதுல இருந்து பட்டும் படாமலும் தாமரை இலை தண்ணீர் மேல். பிள்ளைகளுக்கு இன்னும் கல்யாணம் முடிக்கல, சரி அதுக்கு முடிச்சுக்கோ. ஆனா இல்லறத்துல இருந்து கொண்டே எதன் மேலும் பற்று இல்லாமல் தன்னுடைய கடமை, அது வானப்பிரஸ்தம். அதுக்கப்புறம் சன்னியாசம். அப்புறம் வந்து பா போதுண்டா சாமி, உழைச்ச உழைப்பு போதும், விடுதலை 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 விடுதலை. அப்படி அதையும் நம்மளுடைய சனாதன தர்மம் காட்டுது. இப்ப நீங்க எல்லாருமே வானப்பிரஸ்த ஆசிரமத்துக்கு வந்துட்டீங்க, வீட்டுல இருந்தே தவம் பண்றேன் அப்படிங்கக்கூடிய இதுக்கு வந்துட்டீங்க. அப்போ மனித மனத்தினுடைய தன்மைகளெல்லாம் என்னன்னு ஓர தெரிஞ்சாதான் நீங்க இந்த முத்திரையினுடைய நோக்கம் என்ன, முத்திரையை எப்படி பண்ணணும், அதனுடைய வலு என்ன அப்படிங்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வேண்டி இதை நான் சொல்றேன். கந்த புராணத்தை விட்டுட்டு நான் இப்ப இங்க வந்துட்டேன். எங்க வந்துட்டேன்? மனித மனத்தினுடைய விசித்திரம். இப்போ முருகனே நேர்ல தோணுன பிறகு இந்த பொண்ணு கேக்குது, முருகனை வர வைக்கக்கூடிய அளவுக்கு அவளுக்கு தவம் இருக்குல்ல, முருகனை வர வச்சுட்டா, முருகன் வந்துட்டான், மாலை கொடுக்குறான், நான் வந்து பீஷ்மரை பழி வாங்க வேண்டும். இறைவன் வந்து தோன்றிய போது கேட்கிற கேள்வியா குழந்தைங்களா? இப்ப நம்ம எவ்வளவு நெறியாக வாழணும், எப்படி பக்குவமாக வாழணும் நீங்க நினைச்சு பாருங்க. அது முடிஞ்சிச்சா? அப்புறம் வந்து இறைவனை இவன் முருகன் இவன் மாலை கொண்டாந்தா இது யாரு, எந்த அரசனுடைய அரண்மனையில கொண்டு போடுறியம்மா, அவன்கிட்ட இருந்து ஒரு வாரிசு உற்பத்தி ஆகும், அதனால அவனுக்கு அழிவு இருக்குன்னு சொல்லிட்டான். வந்தா ஒருத்தராவது இந்த வரம் வாங்கிட்டு வாரான்னு தெரிஞ்சவொடனே யாருமே என் வீட்டு முன்னால வந்துடாத, என் வீட்டு முன்னால, யாரும் முருகனை பார்த்த ஒரு பெண்ணை என் வீட்டு முன்னால வந்துடாத, என் வீட்டு முன்னால. நம்ம என்ன முருகனை பார்த்த பிறகு எவ்வளவு பெருமையா வந்திருக்கணும். நம்ம எண்ணம் முருகனை அடைவதல்ல, பழி வாங்குவது. என் வீட்டு முன்னால வர வேண்டாம், என் வீட்டு முன்னால. அப்ப பழி வாங்காம நான் முருகன் அருள் பெற்று வந்திருக்கேன்னா எத்தனை பேர் இன்னைக்கு முருகனுக்கு கூடிய ஒரு வேலை தாங்கி வரவங்கிட்ட ஒரு சின்ன பையன்கிட்ட எல்லாரும் போய் பிச்சை மாதிரி கேட்கறாங்க உவிதி. நான் சின்ன வயசுல ஒரு பையன் நாக்குல வந்து வேல் ஊனிட்டு வருவான், லட்சணமா இருப்பான். பாத்திருக்கியாமா நீ? நல்லா பட்டையா 3 பட்டை ஊதி பூசிருப்பான், மத்தியில குங்குமம் வச்சிருப்பான், பிச்சை பாத்திரம் தான் ஏந்தி வருவான், அவங்க நாக்குல வேல் ஊனிருப்பான், அவ்வளவு அழகா இருப்பான் குழந்தைங்க. அவங்க எல்லாரும் போய் ஊதி வாங்குவாங்க. நான் அந்த பையன் இந்த திருமேனிக்கு இந்த அழகு அப்படின்னா முருகனே நேர்ல கண்டுட்டு இவ வந்திருக்கான். அப்ப எவ்வளவு இவளுக்கு கருணை கிடைக்கல.
எல்லாரும் கதவடைச்சுக்கிட்டாங்க. அவ வரல, கதவடைச்சுக்கிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுதான், இந்த உடல் கொண்டு நான் வந்து அவனை பழி வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் இந்த மாலையை ஏத்துக்க மறுத்துறாங்க. சோ நான் என்ன பண்ணணும், இந்த உடலை அழித்து விட்டு சிவனை நோக்கி தவம் இருக்கிறேங்கிறான். அப்புறம் சிவனை நோக்கி தவம் இருக்கிறான். சிவன் காட்சி கொடுத்து, தாய் இந்த பிறவில உனக்கு இந்த இது இல்லை, நீ இந்த பிறவியை மாச்சிட்டு அடுத்த பிறவில சிகண்டின்னு ஒரு பேர்ல பிறப்ப, அப்ப நீ அழிச்சுக்கோ தாய். இப்ப முருகன் அருளும் கிடைச்சிருக்கு, சிவன் அருளும் கிடைச்சிருக்கு. மனதில் அந்த வஞ்சனை சூது இதையெல்லாம் போக்கக்கூடிய முத்திரையை தான் நான் உங்களுக்கு அந்த லாஸ்ட் முத்திரையா சொல்லலாம்னு வச்சிருக்கிறேன். திருவருள் அந்த முத்திரையை மனசுல இருந்து அழிக்காம இருக்கணும். நான் வந்து ஒரு வரைபடத்துல வரைஞ்சு வைக்கணும். அது வரையதுக்கு அவன் கருணை பண்ணணும். இதெல்லாம் இருக்கு குழந்தைங்களா. அந்த முத்திரையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மனம் அடங்கும் திறத்தினில் ஓர் இடத்தில் இருக்கவோ வகையறியேன் அப்படிங்கிறார் வள்ளல் பெருமானார். மனம் அடங்கும் திறத்தினில் ஓரிடத்தில் இருக்கவோ வகையறியேன் அப்படிங்கிறாரு. இந்த முத்திரையை 48 நாள் நீங்க தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்வுக்கு மூவ் ஆகலாம். 48 நாள் பண்ணிட்டு இப்ப இருந்த எண்ணங்கள் என்ன, அப்ப எத்தனை பேரை நீங்க மன்னிச்சீங்க, எத்தனை பேரை பொறாமப்படாம இருந்தீங்க, எத்தனை பேரு அது அவன் தலையெழுத்து இது என் தலையெழுத்து அப்படின்னு ஒரு ஒத்துக்கக்கூடிய மனோபாவம் எப்போ வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நோட் பண்ணிட்டே வரும்போது உங்களுக்கு இந்த புரிதல் கிடைச்சிரும். அப்ப நம்ம பயணம் வந்து எதை நோக்கிங்கிறது கிடைச்சிரும். ஆண்டவனே நம்ம எதிரால வந்தானாலும் ஆண்டவன் வேணும்னு கேட்காத பட்சத்துல, சாந்தி என்கிட்ட கேட்டாங்க, ஆமா ஏன் வந்து இவங்க சித்தர்கள் போற போற இடத்துல பிள்ளை பத்துக்கிட்டே போறாங்க, அவங்க நோக்கம் வந்து இறைவனை உள்வாங்குவது இல்லை கண்ணா, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இறைவனை உள்வாங்குவது அவர்கள் நோக்கம் அல்ல. அவங்க வந்து வேதித்தல், வாதம் அப்படின்னா வைத்தியத்திற்கும் வாதத்தை பயன்படுத்தலாம், தங்கம் செய்வதற்கும் வாதத்தை பயன்படுத்தலாம். வாதம் அப்படிங்கக்கூடியது ரசவாதம் அப்படின்னு பேரு. அதை வாதம்னு ஷார்ட்டா சொல்லுவாங்க. அது வைத்தியத்திற்கு பயன்படுத்தலாம், தங்கம் செய்வதற்கும் பயன்படுத்தலாம். இவர்கள் வைத்தியத்திற்கும் பயன்படுத்தினார்கள், தங்கம் செய்வதற்கும் பயன்படுத்தினார்கள். காமத்தை வெல்வதற்கு என்று அவர்கள் அதை செய்யவில்லை. அப்போ நமக்கு கிடைச்ச சித்துக்களை கொண்டு நாம் காமத்தை வெல்லவில்லை. இப்ப நீங்க எல்லாரும் அதுக்கான பயிற்சி எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் வந்து நம்ம உணர்ந்து அனுபவித்து நீங்க வந்து இந்த நிலைக்கு நீங்க போறீங்க அப்படிங்கக்கூடியது திருவருள் கூட்டி வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் விரிவாக்கமாக நான் அந்த முத்திரை வகுப்புல நான் சொல்றேன். இப்போ வந்து இன்னும் 2 நாளைக்கு நம்ம இதை ஏற கட்டிட்டு கந்த புராணத்தை அடுத்து பௌர்ணமி கழிஞ்சு கூட தொடங்கலாம்னு நினைக்கிறேன். முத்திரை சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நாளைக்கும் அது சம்பந்தமாவே நான் விளக்கம் சொல்றேன். இப்ப இருக்கிற இதெல்லாம் எல்லாத்தையுமே பொது வழியில யூடியூப்லேயே போட்டு விட்டுருங்க இன்றைய செய்திகள் எல்லாம். அதனால நீங்க முத்திரைக்கு தயாராக இருக்கிறவங்க நீங்க கட்டாயம் 21 நாள் இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை குழந்தைங்களா. பேசிக் புரிஞ்சுக்கோங்க. உங்க உங்க வீடுகள்ல இருந்து நல்லா உங்களுடைய பிரைவசி பாதிக்காம நீங்க எல்லாம் செய்யலாம். வர அன்னைக்கு நீங்க வரலாம், என்னைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்க. மீண்டும் மீண்டும் இதை போட்டு போட்டு கேளுங்க, என்னென்ன இதுல சொல்லியிருக்கு அப்படிங்கக்கூடியதை. அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்க போடுங்க. நான் நாளைய வகுப்புல கூட மீண்டும் உங்களுக்கு நான் இதையே சொல்றேன். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு நம்ம சந்திக்கலாம்.